அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பிக்பாஸ் கடைசி கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இந்த கேஷ் பாக்ஸ் அந்த பணப்பெட்டி ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வந்து ரொம்ப மூளையை செலவு செய்து அது ஏற்புடையதாக தான் இருக்கு. ஆனால் இது யாரை வீழ்த்துவதற்காக என்பது ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. அந்த வகையில் வந்து பிக்பாஸ் அந்த பணப்பெட்டியை எடுக்கிற அந்த டாஸ்க் வைக்கும்போது முதன் முதலாக Muthukumaran ரொம்ப துணிவோடும் தைரியத்தோடும் போய் அந்த பணப்பெட்டியை பன்னெண்டு செகண்ட்ல எடுத்துக்கொண்டு வந்தது பிக்பாஸ் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு அழிக்கப்படாத ஒரு சாதனையாக கடைசி வரை இருக்கும். எத்தனை பேர் போய் இதுக்கப்புறம் பணப்பெட்டியை எடுத்தாலும் வந்தாலும் அது முத்துக்குமரனுக்கு பின்னால் தான் அப்படி என்பதுதான் வரலாறு. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி இருப்பார். அதாவது குமரா, இனி எத்தனை பேர் போனாலும் அது நீ போன பாதை தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ரொம்ப பெருமை சேர்த்திருப்பாங்க. ஏன்னா Muthukumaran சுயநலமாக விளையாடுகிறார், செல்பிஷா இருக்கிறாரு, அவர் வந்து எல்லாரையும் ஏமாத்துறாரு, மோ மண்டையை கழுவுறாரு அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க இல்லையா. தனிப்பட்ட முறையில் அந்த பணப்பெட்டியை எடுக்கணும்னு சொன்ன உடனே தனக்கு என்ன, அதாவது தன்னுடைய அந்த நூறு நாள் ஒட்டுமொத்தமாக என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் கூட இல்லாமல் ஒரு கேம் புதுசா வந்து வந்திருக்கு, பிக்பாஸ் வச்சிருக்காரு, இதை நான் விளையாடணும், விளையாடி என் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற மக்களுக்கு தாயார்னு காட்டணும், நீங்க வச்ச நம்பிக்கையை ஒருபோதும் நான் வீண் வீணடிக்க மாட்டேன். அந்த நிலைமையில் Muthukumaran அந்த செய்கையை செய்திருந்தார். ஆனாலும் அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் கொஞ்சம் பதட்டமா இருந்தது, குமரா இது போதும், இதுக்கப்புறம் இந்த விளையாட்டு தேவையில்லை, ஒருவேளை வினையாக மாறிவிட்டால் அது பிக்பாஸ் டீமுக்கு ரொம்ப சாதகமா போயிடும். ஏற்கனவே அந்த பிக்பாஸ் டீம் முத்துக்குமரனுக்கு அந்த கப்பு போகக்கூடாது அப்படி என்பதில் பல சூட்சமங்களை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அதற்கு நீ பலியாகி விடாதே அப்படின்னு மக்கள் எல்லாரும் பதறியதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் முத்துக்குமரனுக்கு தெரியும் இது நமக்கு விதித்த வலை, இருந்தாலும் அந்த வலையையும் நான் அறுத்து விட்டு வெளியில் வருவேன் என்று அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே போய் செஞ்சது மிகப்பெரிய சம்பவம் முத்துக்குமரனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்குகள் மிக ரொம்ப சர சர சரன்னு மேலே ஏறி தொடர்ச்சியாக டாப்ல யார் இருக்கான்னு பார்த்தா Muthukumaran தான். அதுக்கப்புறம் தமிழக மக்களும் சரி, உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழர்களும் சரி, முத்துக்குமரனுக்கு வாக்குகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. Bigg Boss title winner Muthukumaran தான், இதை யாராலும் தடுக்க முடியாது. பிக்பாஸ் போட்ட எல்லா திட்டங்களையும் Muthukumaran முறியடித்து விட்டார் அப்படி என்பதுதான் பிக் பாஸ்கே சவால் விட்டிருக்கிறான் நம்முடைய Muthukumaran. மண்ணின் மைந்தன் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தமிழ்ல நடக்கக்கூடிய பிக் பாஸ்ல மண்ணின் மைந்தன் ஒருத்தன் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு போராட வேண்டி இருக்குன்னு நீங்களே மக்களே பார்த்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழன் வளர்வதற்கே இவ்வளவு கடினமாக இருந்தால் யோசிச்சு பார்த்துக்குங்க, நம்ம போராட வேண்டிய காலம், நமக்கு போராட்டம் மட்டுமே நம்மை வந்து வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும் அப்படி என்பதற்கு இந்த பிக் பாஸும் ஒரு சான்றுதான். தமிழர்கள் வளர வேண்டும் என்றால் விடாமுயற்சியும் தொடர் பயிற்சியும் கடினமான உழைப்பும் இருந்தால் மட்டுமே நம்ம மேல போய் சேர முடியும் அப்படி என்பதும், இதற்கு நடுவுல எவ்வளவு தடங்கள் வரும் என்பதும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு சான்று. அதுக்கப்புறம் பணப்பெட்டியை ரயான் போய் எடுத்துக்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பவித்ரா போனாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவர்கள் போயிட்டு திரும்ப உள்ள வந்துட்டாங்க. அதாவது ஒரு பரபரப்பை ஏற்ப, நானும் விளையாடினேன், எங்க வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா போயிட்டு வந்துட்டாங்கன்ற மாதிரியும், ஜாக்லின் அவர்கள் பணப்பெட்டியை எடுக்க போய் கடைசி நேரத்தில் சௌந்தர்யா மாதிரி பேக் அடிக்காம அந்த பணப்பெட்டியையும் எடுக்க முடியாம வீட்டுக்குள்ள வர முடியாம வெளியேறியதாக செய்தி ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. ஏன்னா இந்த டாப் ஃபைவ்ல ஜாக்லின் இருக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்க முடியும். ஏன்னா அவங்க விளையாடிய விளையாட்டு அவர்களுடைய விளையாட்டு. ஏன்னா சில பேர் சொல்றாங்க எங்க கைத்தட்டல் அதிகமா வருதோ அங்க போய் ஜாக்லின் சேர்ந்துக்கிட்டு கேம் ஆடி வந்தாங்க அப்படின்னுட்டு. அப்படின்னு பார்த்தா Vijaysethupathi அவர்களே ஒரு கேள்வி, நூறு கேமரா, அந்த கேமராக்குள் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ அதை எல்லாத்தையும் நீங்க தான் காட்டுறீங்க, அது ஒரு பொது நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு பொது நிகழ்ச்சியில ஒருத்தன் ரெண்டு பொண்ணுங்க கிட்ட கண்மணி கத்திஜா அப்படின்னு ஒரு காதல் விளையாட்டு விளையாடுறான். மக்களுக்கு புரியல இவன் என்னடா பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இதை உள்ள போய் மற்ற கண்டஸ்டன்ட் மக்களுடைய கேள்விகளை உள்ள போய் கேட்டா ஒரு ஹோஸ்ட் Vijaysethupathi அவர்கள் வந்து இது பொது நிகழ்ச்சி கிடையாது, அதாவது தனிப்பட்ட மனிதனுடைய விஷயம், இதை யாரும் கேள்வி கேட்க உரிமை கிடையாதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு உண்மையிலேயே புத்தி இருக்கா இல்லையா என்பது இப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய மிகப்பெரிய கேள்வி. உன் வீட்டுக்குள்ள நடந்தாதான் அது தனிப்பட்ட விஷயம், தெருவுல நடந்தா அது பொது விஷயம். அப்படி இருக்கும்போது பிக்பாஸ் ஷோ என்பது உலகமெல்லாம் நூறு கோடிக்கு மேல மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஆறு கோடி பேர் பாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஷோவில் இப்படிப்பட்ட ஒரு தப்பான முன்னுதாரணமான ஒரு விஷயத்த ஒருத்தன் செய்யறான் போது அதை கேள்வி கேட்க Vijaysethupathi அவர்களுக்கு துப்பு இல்லை, அதை கண்டிக்க இந்த பிக்பாஸ் டீமுக்கு துப்பு இல்லை, அதை தனிப்பட்ட விவகாரம்னு சொன்னா Muthukumaran விளையாடுகிற ஆட்டத்தையோ ஜாக்லின் ஆடுகிற ஆட்டத்தையோ கேட்க எவனுக்கும் தகுதியே கிடையாது அப்படின்றதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. Vijaysethupathi அவர்கள்லாம் சும்மா சும்மா Muthukumaran அவர்களை நோண்டியது அதெல்லாம் ரொம்ப ஏத்துக்கவே முடியாது. முத்துக்குமரனை சீன்றது தமிழ்நாட்டு மக்களை சீண்டுவதற்கு சமம். Vijaysethupathi அவர்களே, பிக்பாஸ் டீம் அவர்களே, ரெண்டு பேருக்கும் அதுதான் உண்மையான விஷயம். சரி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டியது கப்பு. Muthukumaran தனக்கான முழு எஃபர்ட்டையும் போட்டு அவன் கேம் ஆடி முடிச்சுட்டான். இப்ப கப்பு அவன் கைக்கு போக வேண்டும். இப்ப வரைக்கும் டாப்ல Muthukumaran தான் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் கிட்ட போயிட்டு இருக்காரு. இன்னும் தமிழர்கள் அதாவது அதான் வந்துட்டானே அப்படின்னு நம்பாம இன்னமும் வாக்குகளை நீங்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் Muthukumaran கையில் நம்ம கப்பை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னு வச்சா இந்த பிக்பாஸ் எப்ப எந்த கேப்ல என்ன பிளான் பண்ணுவானுங்கன்னு தெரியாது. ஆக வாக்குகளை நீங்கள் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு பொது ஷோ. இது வரைக்கும் கப்பு கொடுத்து முடிச்ச உடனே அபிஷியலா பிக்பாஸ் ஜெயிச்சவங்க இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, ரன்னரா வந்தவங்க இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷோவில் கூட இது வரைக்கும் ரொம்ப பகிரங்கமாக வெளிப்படைத்தன்மையாக எந்த ஒரு வாக்குகளையும் வெளியிட்டதே கிடையாது. இவனுங்களோட எவிக்ஷனே பார்த்தாலே மக்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். எந்த அடிப்படையில வெளியேற்றானுங்க, எந்த அடிப்படை வாக்குகள் அடிப்படையிலையா, இல்லை இவனுங்க டீம் டிசைட் பண்றதோட அடிப்படையில அப்படின்னு நமக்கு பெரிய குழப்பமா இருக்கு. ஏன்னா தீபக் மஞ்சரி இவங்களோட எவிக்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது. மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருக்கிறான் விஷால். ஒண்ணு அன்ஷிதா மடியில படுத்துக்கிறான், அப்படி இல்லைனாக்கா யாராச்சும் தோல் கிடைக்குமான்னு சாஞ்சி அங்க படுத்துக்கிறான். சும்மாவே மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கான். இவன் எப்படி இந்த வீட்டுக்குள்ள இருக்கான்றது யாருக்குமே தெரியல, புரியல, மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. ஆனா இவனுங்க தான் அவனையானோ வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படிப்பட்ட சூழலில் பிக்பாஸ் மேல் நம்பகத்தன்மை கிடையாது. ஆகவே மக்களே, உங்களுடைய வாக்குகளை நீங்கள் போட்டுட்டோம் அப்படின்லாம் இல்லாம தினமும் வாக்களியுங்கள் முத்துக்குமரனுக்கு. மண்ணின் மைந்தன், நம்முடைய சொத்து, தமிழகத்தினுடைய செல்ல பிள்ளை, தமிழ்நாட்டின் தமிழ்தாயின் செல்ல பிள்ளை முத்துக்குமரனுக்கு உங்களுடைய வாக்குகளை பெருவாரியாக இன்னும் அளிக்க வேண்டும். இருக்கிறது இன்னும் ரெண்டு நாள் தான். உங்கள் வாக்குகள் முத்துக்குமரன் கோப்பையை உறுதி செய்யட்டும் என்று கூறி தமிழன் வெல்லட்டும், தமிழ்நாடு பெருமை கொள்ளட்டும் அப்படி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒருவேளை இதையெல்லாம் நீங்க மறந்தா கூட பரவாயில்லை, முத்துக்குமரனுக்கு வாக்குகளை வாக்குகளை வாரி வழங்குங்கள், உங்கள் வாக்குகளை மறக்காமல் போடுங்கள் அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.